வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் இப்போ ஒருத்தவங்க வந்து 30 வயசுலேருந்து 40 வயசு இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க கண்டிப்பாக இந்த ஏஜில் பண்ண வேண்டிய விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே முக்கியமான விஷயம். இதை எக்காரணத்தை கொண்டு அவாய்ட் பண்ணக்கூடாது. அதாவது நம்ம வேலை பார்க்க தொடங்குறதுலேருந்து நம்ம 20ஸ்லேருந்து 30 வரைக்கும் நம்ம எதுவுமே சேமிக்கலை, நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள்லாம் நம்ம இது வரைக்குமே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் நம்ம 30 வயசு தாண்டினாலும் சரி, அல்லது 35 அல்லது 40 கிட்ட இருந்தாலும் சரி, இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு வயதான காலத்தில் வந்து ரொம்பவே நம்ம லைஃப் வந்து நிம்மதியாக இருக்கும். சரி, நம்ம சேனலில் money saving tips, money saving challenges இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபை ஆகும். சரி, நம்ம இந்த குயிக்காக இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது முதல் விஷயம், அதாவது 30s to 40s இருந்தேன்னா முதல்ல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு யூஸ்வலாக நம்ம வருமானம் வர்றதுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கும், சேலரி அக்கௌண்ட். அது தவிர நம்ம இன்னொரு தனியாகவும் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கணும். அது எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம சேலரி அக்கௌண்ட்டில் வருதுன்னா அதை வந்து எடுத்து தான் நம்ம வந்து பலவித விஷயங்களுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது வீட்டுக்கான எக்ஸ்பென்சஸ், அதுக்கப்புறம் ரெண்ட்டு, இபி, அப்புறம் க்ராசரிஸ், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அதில் தான் நம்ம வித்ட்ரா பண்ணுவோம். அப்போது இன்னொரு அக்கௌண்ட் எதுக்கு அப்படின்னா, இந்த மெயின் அக்கௌண்ட்லேருந்து ஒரு சர்டன் அமௌண்ட்டை எடுத்து நம்ம இன்னொரு அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டே நம்ம சேலரி வந்தோடனே எடுத்து வச்சிடணும். அப்போது அந்த இன்னொரு அக்கௌண்ட் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்போம். நம்ம சேலரி அக்கௌண்ட்டை மட்டும் எடுத்து செலவழிப்போம். இன்னொரு அக்கௌண்ட் வந்து அப்படியே தொடாமல் சேவிங்ஸாகவே இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இப்போ நான் தனியாக சேவிங்ஸ்க்கு ஒரு அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறேன்ல, அதுலேயே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்துக்கிட்டே வந்துட்டு நம்ம ஒரு கணிசமான ஒரு தொகை, அதாவது ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், நம்ம 6 மாதத்துக்கான எக்ஸ்பென்சஸை மீட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட் சேர்ந்தோன்னே என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஆரம்பித்து அந்த அமௌண்ட்டை தூக்கி அதில் போட்டு வச்சிடணும். அப்போ எமர்ஜென்சி ஃபண்ட் அதிலே இருக்கும். நமக்கு எப்போ ரொம்ப அவசர தேவையோ, அதாவது எமர்ஜென்சி ஃபண்ட்னா எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டு மளிகை ஆகட்டும், பால் ஆகட்டும், அப்புறம் நான்வெஜ்ஜு, ரெண்ட்டு, இபி, இது மாதிரிலாம் நம்ம ஆல்ரெடி பட்ஜெட்டில் வந்து ஒதுக்கியிருப்போம். ஆனால் நம்ம ஒதுக்காத சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம பைக் ரிப்பேர் ஆகுது, கார் ரிப்பேர் ஆகுது, அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வருது. அதாவது ரொம்ப அட்மிட் ஆகிற அளவுக்கு இல்லை, நார்மலாக இப்போ மெடிசன்ஸ் வாங்கணும், டெஸ்ட் எடுக்கணும், இந்த மாதிரி எமர்ஜென்சி வருது, வீட்டில் ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து பழுதடையுது, இந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டில் ஒதுக்காத சில செலவுகள் வரும். அதெல்லாம் இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சு நம்ம மீட் அவுட் பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக இந்த 30 to 40 வயசில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுருக்கணும். இது ரெண்டாவது விஷயம். அடுத்தது மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் சேர்த்து ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து உங்கள் கம்பெனியில் எடுக்கிற மெடிக்கல் இன்சூரன்ஸாக இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஜாப் போகுது அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் இமீடியட்டாக அந்த கவரேஜ் கட் ஆயிரும். அதனால் தனியாகவே வந்து நமக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் சேர்த்து ஒரு ஃபேமிலி மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கணும். அப்போ தான் எந்த மாதிரி ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தாலும், நம்ம அட்மிட் ஆகிற ஸ்டேஜில் இருந்தாலுமே சரி, நமக்கு அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அதிலே கவர் ஆயிரும். அடுத்தது நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த குடும்பத்தில் வந்து சம்பாதிக்கிறவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பேரில் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கணும். இது எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒரு ஆகும் பட்சத்தில் அந்த குடும்பம் வந்து நிராதரவாக நிற்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அந்த சம்பாதிக்கிறவர் பேரில் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கணும். அடுத்தது அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருக்கோம், நம்மளோட ஃபேமிலி, அதாவது அந்த சம்பாதிக்கிறவங்க அவங்க ஒய்ஃப் அவங்க குழந்தைங்களுக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த 30 to 40 வயசு இருக்கிறவங்களோட பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 60க்கு மேலே இல்லை 70க்கு மேலே அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய மெடிக்கல் எமர்ஜென்சி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால கண்டிப்பாக அவங்க பேர்லேயும் ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அடுத்தது ஆறாவது முக்கியமாக பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்களோட படிப்பை வந்து நம்ம செக்யூர் பண்ணணும். ஏன்னா எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட் இன்ஃப்ளேஷனை விட ரொம்ப அதிகம். நம்ம ஃபுட் இன்ஃப்ளேஷன் ஒரு 6 to 7% இருக்குது அப்படின்னா, எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் வந்து 8 to 9 இல்லை 10% கூட இருக்குது. அதனால இப்போ நம்ம 4 லட்ச ரூபா செலவழிச்சிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 10-15 வருஷம் கழித்து நம்ம அதே இது வந்து நம்ம ரொம்ப அதிகமாக 40 லட்ச ரூபா கூட செலவழிக்கிற மாதிரி வரும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம குழந்தைங்க பேரில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குது. பெண் குழந்தைங்களுக்கு வந்து சுகன்யா சம்ரித்தி யோஜனா திட்டம் இருக்குது. இல்லைனா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP போடலாம். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம பணத்தை இப்போவே வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ தான் நம்ம குழந்தைங்க வந்து காலேஜ் போகும்போது அந்த பணம் வந்து யூஸ் ஆகும். அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து மற்ற எல்லாத்துக்குமே பிளான் பண்ணுவோம். ஆனால் ஒரு விஷயத்துக்கு நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ண மாட்டோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டு. இந்த ரிட்டையர்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இது. ஏன்னா மற்ற எல்லாத்துக்கும் நம்மளால் லோன் எடுக்க முடியும் பேங்க்கில் போனீங்கன்னா.
பர்சனல் லோன் எடுக்கலாம், கார் லோன் எடுக்கலாம், இல்லைன்னா ஹவுஸ் லோன், மேரேஜ்க்கு தனி லோன், இந்த மாதிரி எல்லாமே எடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கோம், நமக்கு ஒரு ஜாப் இல்லை, நமக்கு காசு வேணும்னா நமக்கு ஜாப் இல்லாமல் எங்கேயுமே லோன் தர மாட்டாங்க. அதனால ரிட்டையர்மெண்ட்டை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பிளான் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இபிஎஃப் இருக்குது, என்பிஎஸ் ஸ்கீம் இருக்குது. அப்படி இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இப்போலேருந்தே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வரீங்கன்னா ஒரு 15-20 வருஷம் கழித்து நல்லாவே வளர்ந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் தரும். இப்போ நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போது எல்லாருக்குமே வந்து சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்கும். அதுக்காக நம்ம நிறைய பேர் வந்து லோன் எடுத்திருப்போம். அது வந்து நம்ம தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வீட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுறோம், அதுக்கு லோன் எடுக்கிறது ஓகே தான். ஆனால் அதே நேரத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த 30 to 40 வயசில் இருக்கிறோம் அப்படின்னா அப்போது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து லோன் எடுக்கக்கூடாது. அப்படியே எடுத்திருந்தாலும் வந்து நம்ம அதை மேக்ஸிமம் ஒரு 40 to 45க்குள்ளே வந்து முடிக்கிற மாதிரி பார்த்துடணும். அந்த ஹோம் லோனோட டென்யூர் வந்து 15 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அதாவது நம்ம 30 வயசில் ஒரு லோன் எடுக்கிறோம் அப்படின்னா அது ஒரு 20-25 வருஷம்லாம் கொண்டு போகக்கூடாது. ஏன்னா அது ஆல்மோஸ்ட் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் நம்ம அந்த லோனையே கட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா மேக்ஸிமம் 10 to 15 வருடங்களுக்குள்ளேயே வந்து அந்த ஹோம் லோனை முடிக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம ப்ரீபே பண்ணி க்ளோஸ் பண்ணணும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம 8 விஷயங்கள் பார்த்துருக்கோம். இது மெயினாக யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 to 40 வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 8 விஷயங்களையும் பண்ணாமல் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.